வணக்கம். அரிசி உப்புமா செய்யும் போது அதனுடன் சிறிதளவு வேக வைத்த காராமணியை கலந்து அடையாக தட்டி ஆவியில் வேக வைத்து சாப்பிட்டால் மிகவும் சுவையாக இருக்கும். ஜவ்வரிசி வடகம் அல்லது வத்தல் செய்யும் போது ஜவ்வரிசியுடன் சிறிதளவு கசகசாவையும் கொரகொரப்பாக பொடித்து போட்டு கிளறி வடகம் வத்தல் செய்தால் ருசியாகவும் மணமாகவும் இருக்கும். பெருங்காயம் கட்டிப்பட்டு போனால் வாணலியை அடுப்பில் வைத்து அதில் பெருங்காயத்தை போட்டால் பெருங்காயம் இளகும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து தனியாக போட்டால் ஆறிய பின்பு பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ளலாம். மோர் மிளகாய் தயாரிக்கும் போது அதனுடன் பாகற்காய்களையும் சிறு துண்டுகளாக நறுக்கி போட்டால் பாகற்காய் வத்தல் காரமாகவும் மிளகாய் சிறிது கசப்பாகவும் மாறி ருசியாக இருக்கும். பசும்பாலில் 2 நெல்மணிகளை போட்டு வைத்தால் காலையில் கறந்த பால் இரவு வரை கெடாமல் இருக்கும். பூரிக்கு மாவு பிசையும் போது சிறிதளவு சர்க்கரை சேர்த்து பிசைந்தால் பொரித்த பூரி நீண்ட நேரம் நமத்து போகாமல் இருக்கும். கீரையை வேக வைக்கும் போது சிறிதளவு நல்லெண்ணெயை அதனுடன் சேர்த்து வேக வைத்தால் கீரை ருசியாக இருக்கும். மேலும் இது போன்ற சமையல் குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.